கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் என்று சொல்கிறார். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். ஆங்கில வேதாகமத்திலே the yoke will be destroyed by the anointing. அதாவது அபிஷேகத்தினாலே அந்த நுகத்தடிகள் எல்லாம் முறிந்து போகும். உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்த பாதைகளிலே உங்கள் தோள் மேலில் இருக்கிற எல்லா அந்த நுகத்தடிகள், பாவ நுகத்தடிகள், சாப நுகத்தடிகள், கடன் நுகத்தடிகள், வியாதி என்கிற நுகத்தடிகள், சாத்தானுடைய பில்லி சூனிய மாய்மந்திரை செய்வினை கட்டுகளுடைய நுகத்தடிகளை இன்றைக்கு ஒரு அபிஷேகம் முறித்து போடும். தேவனுடைய வல்லமை முறித்து போடும் அபிஷேகம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உன்னதத்தின் பெலன் அந்த நுகத்தடிகளால் இன்றைக்கு நீக்கப்பட போகிறது. எல்லாரும் விசுவாசிக்கிறீங்களா? ஒரு சமயம் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரர் இந்தோனேஷியாவுக்கு போயிருக்கிறார். போயிருந்தபோது அந்த சர்ச்சில் பிரசங்கம் பண்றார். பிரசங்கத்துக்கு அழைத்த பாஸ்டர் ஓடி வரார். இவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் மேடைக்கு ஓடி வந்துட்டார். ஐயா ஐயா, என்ன பிரசங்கம் பண்ணுற நேரத்தில் இப்படி ஓடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. ஐயா, நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கீங்களா? நீங்கள் வல்லமை பெற்றிருக்கீங்களா? ஐயா, நீங்கள் வரங்கள் பெற்றிருக்கீங்களாப்பா? ஏப்பா, எல்லாமே என்கிட்ட இருக்குப்பா, ஆண்டவருடைய வல்லமை, அபிஷேகம், ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார்ப்பா. இல்லைப்பா, இல்லையா, பின்னால் ஒரு 7 மந்திரவாதிகள் பின்னால் லாஸ்ட் சீட்டில் உட்காந்துருக்கானுங்க ஐயா, உங்களுக்கு விரோதமாக பில்லி சூனியம் வைக்கிறதுக்கு உட்காந்துருக்கானுங்க ஐயா அப்படின்னா. கவலைப்படாத, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் பூசப்பட்ட மனிதனாக இருக்கிறேன். ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, அவருடைய உன்னதத்தின் பலனை பெற்றுக்கொண்டுதாப்பா வந்திருக்கிறேன். எந்த சாத்தானும் எந்த மந்திர சக்திகளும் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதன் பிறகு அவர் பிரசங்கம் பண்ணார். அந்த சாத்தான்களால், அந்த மந்திரவாதிகளால் இந்த ஊழியக்காரரை ஒன்றுமே செய்ய முடியல. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்தில் பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தார். எல்லா வியாதிகள் விலகி ஓடினது, அசுத்த ஆவிகள் விலகி ஓடினது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை பார்த்த மந்திரவாதிகள் எல்லாரும் அவர்களுடைய புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்து பவுலுக்கு முன்னால் போட்டு எரித்தார்கள். இன்றைக்கு ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் மேலே ஒரு வல்லமை இருக்கும்போது, உங்கள் மேலே ஒரு அபிஷேகம் இருக்கும்போது, எந்த சக்தியாலும் அதை ஒன்றுமே செய்ய முடியாத அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த வல்லமை உங்கள் மேலே இறங்கி கொண்டிருக்கு. ஒரு சமயம் கிருபாசனத்தை ஸ்தாபித்த ஐயா இயேசுதாசன், சாது இயேசுதாசன் என்கிறவர், அவர் ஒரு நாள் இரவு நேரத்தில் அவர் தூங்கி கொண்டிருக்கிறார். 12 மணிக்கு அவர் ஆவியானவர் எழுப்பி விடுறார். எழுந்திருப்பாகனே அப்படிங்கிறார். என்னங்க ஆண்டவரே, நீ நேராக தென்னந்தோப்புக்கு போ அப்படிங்கிறார். 12 மணிக்கு, நடு ராத்திரி 12 மணிக்கு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். ஏசாயா 61 1வது வசனத்தில் சொல்றார், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், என் மேல் இருக்கிறார். அந்த ஆவியானவருடைய வழி நடத்துதல்படி ஐயா சாது தென்னந்தோப்புக்கு போறார். இப்போ ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, மனம் திரும்பு என்று சத்தமாக பிரசங்கம் பண்ணு. 3 தடவை சொல்லு, மனம் திரும்பு, மனம் திரும்புன்னு சொல்லு அப்படின்னு சொன்னார். உடனே ஒருத்தன் தென்னை மரத்தில் தேங்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தவன் ஒருத்தன் இறங்கி வந்தான். அவர் காலடியில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னா. அவன் பிறகு அவன் குடும்பமே ரட்சிக்கப்பட்ட பின்னால் ஒரு பெரிய தேவ மனுஷனாக மாறிட்டான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களோடு ஆவியானவர் இருக்கிறாரா? உங்களோடு கர்த்தர் தங்கி இருக்கிறாரா? உங்களுக்குள்ள அந்த அபிஷேகம் இருக்குதா? உங்களுக்கு விரோதமாக எந்த பில்லி சூனிய மாயமந்திர செய்வின சக்திகள் உங்களை ஒன்று செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் பூசப்பட்ட வீடாக இருக்கட்டும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க முடியாது. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைக்க முடியாது ஜெபிக்கிறோம். யோபுனுடைய வீட்டை சுற்றி வேலி அடைத்த தேவன் ஒவ்வொரு வீட்டையும் வேலி அடைங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.